ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாளைக்கு வந்து புதன்கிழமை இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நாளைக்கே வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி, மாதத்துக்கு ரெண்டு சஷ்டி வரும் இல்லையா? இது கார்த்திகை மாதம் வர்ற வளர்பிறை சஷ்டி. முருகனுக்கு சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க முருகனோட அருளால் நாளைக்கு நல்லபடியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், டேட்டு வந்து இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சஷ்டி வரப்போகுது. சஷ்டி பா விரதம் வந்து முருகன் அருளால் எத்தனையோ பேருக்கு என்னென்ன நடந்திருக்கு, எனக்கும் எல்லாமே நடந்திருக்கு. Muruganai nambi எப்போவுமே நல்லபடியாக முருகா முருகா நினச்சிட்டு இருக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அரகர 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 அரோகரா.